அழியா தன் மொழியாய் இனிதாய் நான் நுழையும் என் உயிர் தமிழே, உன்னை நான் வணங்கி என் உரை துவங்குகிறேன். சில நேரங்களில் சில மனிதர்கள் தவறு என்று தெரிந்தும் பேச முடியாமல் தவிக்கிறார்கள். பேசா பொருளாக தலை குனிந்து நிற்பவர்களுக்கு மத்தியிலே பேசா பொருளை பற்றி பேச நான் வந்துள்ளேன் என்ற நெருப்பு கவி பாரதியாரின் வரிகளுக்கு சான்றாக தலை நிமிர்ந்து நிற்கும் நான் எழுதுகோல் எனும் செங்கோல். அரசன் தாங்கும் செங்கோலை விட அறிஞன் பிடிக்கும் எழுதுகோலாகிய நான் வலிமையானவன். எழுத்தையும் எழுதுகோலையும் கடவுளாக மதிப்பவர்களின் எழுத்து சமுதாயத்தை ஏமாற்றும் வல்லமை படைத்தது. அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் 2600 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெயர்களை எழுதும் அளவிற்கு நம் தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது அல்லவா? எழுத்தாணியும் பனை ஓலையும் இல்லை என்றால் பண்டைய இலக்கியங்களை காண முடியுமோ? ஓலையின் இடத்தை காகிதம் பெற்றுக் கொண்ட போது எழுத்தாணி விடுபட்டு எழுதுகோலாகி எனக்கு வழி விட்டு சென்றது. ஒரு முறை குலோத்துங்க சோழன் கவி சக்கரவர்த்தி கம்பனை அவமானப்படுத்தியதால் சோழ அரசவையிலிருந்து கம்பன் வெளியேறினார். கம்பனிடமிருந்து வெடித்து சிதறியது ஒரு வெண்பா. சோழனின் அரசாங்கம் அழிந்த பின்னும் கம்பனின் வெண்பா இன்னும் சுடர்விட்டு எரிகின்றதே. செங்கோல் வீழ்ந்தாலும் எழுதுகோலாகி நான் நிமிர்ந்தே நிற்கிறேனே. எட்டயபுரம் கவிச்சிங்கம் பாரதியின் வரிகள் என்னை பிடிக்கும் போது நாம் இருக்கும் நாடு நமது என்ற கர்வத்தை புகுத்தினேன். புரட்சி கவி பாரதிதாசன் என்னும் வரிகள் என்னை பிடிக்கும் போது தமிழ் உணவு வாசலை திறந்து வைத்தேன். நான் படிக்கவில்லை, என்னால் படிக்கிறார்கள். எனக்கு எல்லா மொழியும் தெரியும், ஆனால் பேசத் தெரியாது. இதோ உங்கள் முன் பேசிக்கொண்டு இருப்பேன் வார்த்தைகள் பேசாத என்னால் தானே. இப்படி இத்தனை கவிஞர்களையும் பேசாதவர்களையும் பேச வைத்து விட்டு நான் இருக்கும் இடம் தெரியாமலே இருந்து விடுகிறேனே. இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய வல்லமை படைத்தவன் நான். அதனால் தான் எல்லோரும் என்னை இதயத்திற்கு அருகிலே வைத்திருக்கிறார்கள். சில பாமரர்களின் கைரேகை கையெழுத்தானது என்னால் தானே. கத்தி முனையை விட பேனாவின் முனை கூர்மையானது. ஆயிரம் ஆயிரம் சேனை படைகள் என் ஆயுத எழுத்துக்கு அடிபணியுமே. வையகத்து மொழியெல்லாம் என் வாய்மொழிக்கு வந்திடுமே. இலக்கண இலக்கியமாய் எத்தனை மொழி எழுதினாலும் அத்தனைக்கும் எழுத்தழகு சேர்க்கிறேன். எனவே படியுங்கள், நன்றாய் படியுங்கள். படித்து என்னை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்வின் இலக்கை எட்டி பிடியுங்கள். என்றும் உங்களால் உங்களுக்காக உருகி தேயும் எழுதுகோல். நன்றி.